ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் முதல் உயிர்த்தெழுந்த நாளிலே காலை வேளையில் கர்த்தரை ஆராதனை செய்து அவர் சமூகத்தில் காத்திருக்கிற தேவஜனமாகிய நமக்கு பரலோக ராஜ்யத்திலிருந்து கர்த்தருடைய கரத்திலிருந்து நமக்கு நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தலைமுறைக்கும் எதிர்காலத்துக்கும் வரப்போகிற ஆசீர்வாதமாகிய நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் நல்லா பெருகட்டும், நல்லா பெருகட்டும். நம்பிக்கை பெருகட்டும், விசுவாசம் பெருகட்டும், தைரியம் பெருகட்டும், கர்த்தர் மேல நம்பிக்கை பெருகட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நிச்சயம் தருவார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தருடைய தோட்டத்தை போலமாக்குவார். ஆமென். அங்கே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உண்டாயிருக்கும். உன் வீட்டை கர்த்தர் இந்த மாதத்திலே அவர் செழிப்பாக மாற்றுவார். அல்லேலூயா. உன் குடும்பத்தை கர்த்தர் செழிப்பாக மாற்றுவார். உனக்கு ஆறுதல் தருவார், உன்னை தேற்றுவார். ஆமென். ஏதேனை போல உன் குடும்பத்தை கர்த்தர் வைப்பார் இந்த மாசத்துல. ஆமென் சொல்ல பார்ப்போம். அல்லேலூயா. அதை சந்திக்கணும்னா இந்த உபத்திரத்தின் வழியா நம்ம என்ன பண்ணணும்? பிரவேசிக்கணும். ஆமென் சொல்ல பார்ப்போம். இதுல போனாதான் நாம அந்த பரலோக ராஜ்யத்துக்கு என்ன பண்ண முடியும்? போக முடியும். எடுத்து வாசி, ஒரு வசனத்தை எடுத்து வாசி, எடுத்து வாசி. 1 2 கொரிந்தியர், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் வாசிப்போம். நமக்கு நேரம் இல்லாதனால நாம முடிப்போம், அந்த வசனத்தோட முடிப்போம். எடுத்து வாசி. இது உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு இது பிரயோஜனமா இருக்கும். எடுத்து வாசி. 1 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க நாம் கேட்போம். சீக்கிரம். எவ்வளவு நேரமா?
நமது கர்த்தராகிய
நமது படிமா சீக்கிரம்.
2 கொரிந்தியர் 3.
ரைட்டு, படி. படிமா. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
நமது கர்த்தராகிய
நமது கர்த்தராகிய, ஏன் தயங்குற கேள்வி அப்படிதான் கேட்பாரு.
இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனாய்
இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனாலும் இரக்கங்களின் பிதாவுமாகிய சகல விதமான ஆறுதலின் தேவனாயிருக்கிற ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல இந்த வசனத்தை இன்னும் தெளிவா படிங்க பார்ப்போம்.
நமது கர்த்தராகிய
நமது கர்த்தராகிய, யார் கர்த்தர் அவரு?
நம்முடைய கர்த்தர்
நமது கர்த்தர், நம்முடைய கர்த்தர், என்னுடைய கர்த்தர். ஆமென். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவனாலும் அவர் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான
அல்லேலூயா. இப்ப சகல விதமான ஆறுதலை யார் தருவாரு? யாருக்கு? எதுக்கு தருவாருன்னு பின்னாடி பார்க்க போறோம். இதே ஆறுதல் தருவாரு, இரக்கம் செய்வாரு. எதனால உனக்கு ஆறுதல், எதனால இரக்கம் என்பதை நான் பார்க்க போறோம். அப்படியே தொடர்ந்து படி. 4ஆம் வசனம்.
தேவனால் எங்களுக்கு
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய நாம திராணி உள்ளவர்களாக இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார்.
அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்ப அந்த 4ஆம் வசனத்தை திரும்ப நல்லா படி பார்ப்போம்.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிறது. தேவனால் யார்? நல்லா கவனி. தேவன் உங்களுக்கு என்ன கொடுக்கிறாரு? ஒரு ஆறுதல் கொடுக்கிறாரு. ஆமென். யாரையும் விட மாட்டார் அவர். தேவ பிள்ளைகளை விடவே மாட்டார். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற, தேவனால் எங்களுக்கு கொடுக்கப்படுகிற அல்லது தரப்படுகிற. ஆமென். தேவனால் எங்களுக்கு தரப்படுகிற அல்லது கொடுக்கப்படுகிற ஆறுதலினாலே அவர் தராரு.
ஆறுதலினாலே
என்ன தராரு உனக்கு? உனக்கு என்ன கொடுக்கிறாரு? ஆறுதல். ஆறுதலினாலே
எந்த உபத்திரவத்தையும்
எந்த உபத்திரத்தையும்
எந்த உபத்திரவத்தில் ஆகிலும் அகப்படுகிறவர்களுக்கு
நல்லா புரிஞ்சு, எந்த உபத்திரத்தினாலையும் அகப்படுகிறவர்களுக்கு
நாங்கள்
நாங்கள் யாரு? யார் இது? இப்ப உபத்திரப்படுகிறவர்களுக்காக யார் நிக்கிறது? இப்போ யார் நிக்கிறது? நீ உபத்திரப்படுகிறவர்களுக்கு பல பேருக்கு நீ ஜெபம் பண்றியா இல்லையா? பல பேருக்கு வேண்டுதல் செய்றியா இல்லையா? அல்லேலூயா. பல வியாதி உள்ளவர்களுக்கு ஜெபம் பண்றியா இல்லையா? பல பிரச்சனைக்கு ஜெபம் பண்றியா இல்லையா? அப்ப யார் அவங்கள எதுல மாட்டிக்கிறாங்க? உபத்திரத்தை மாட்டிக்கிறாங்க. அப்ப உனக்கு இன்னொருத்தர் ஜெபம் பண்றாங்களா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோ. உனக்கு இன்னொருத்தர் ஜெபம் பண்றாங்களா இல்லையா? நல்லா கவனிக்கணும். அப்ப அவங்க எல்லாம் எதுல மாட்டிக்கிறாங்க? உபத்திரத்தை மாட்டிக்கிறாங்க. அல்லேலூயா. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சோதனை, ஒவ்வொருக்கும் பல வித போராட்டம், ஒவ்வொருக்கும் பல வித உபத்திரவம். நல்லா புரிஞ்சுக்கணும். யாரும் நிம்மதியா இல்லை. நான் நிம்மதியா இருக்கிறேன் எதுவுமே சொல்ல முடியும்? நிம்மதியா இருக்குன்னு சொல்ல முடியுமா? யாரும் என்ன இல்லை, யாரும் நிம்மதி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். நிம்மதி இல்லாத நமக்கு தான் கர்த்தர் சொல்லிக்கிறாரு. அவர் சொன்னாரு, அங்கே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அங்கே உண்டாயிருக்கும். அல்லேலூயா. எங்கே உபத்திரத்தை சகிக்கிறார்களோ, எங்கே சோதனையை தாங்குகிறார்களோ, எங்கே போராட்டத்தை சந்திக்கிறார்களோ, அங்கதான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. உபத்திரத்தை அகப்பட்டவர்களுக்கு அப்படிதான் எழுதிட்டாங்க.
அகப்படுகிறவர்களுக்கு
அகப்படுகிறவர்களுக்கு உபத்திரத்தை போய் என்ன பண்றாங்க அவங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லேலூயா. உபத்திரவம் விரிக்கப்பட்டுக்குது.
உபத்திரவமானது பிசாசு மூலமாய் உலகத்தில் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? விரிக்கப்பட்டிருக்கிறது. விரிக்கப்பட்ட அந்த வலையிலே போய் ஜனங்கள் என்ன பண்றாங்க? அதுல அகப்படுகிறார்கள். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. தூண்டில் எங்க போடப்படுது? தூண்டில் எதுல போடுது? தண்ணியில போடுறான். எது வந்து அகப்படுது அதுல? நல்லா புரிஞ்சுக்கோ. மீனு தான் தானே வந்து எதுல மாட்டிக்குது? தூண்டில மாட்டிக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் அங்க வலைய விரிக்கிறான், வேடன் வலைய விரிக்கிறான். வலையில வந்து தானே என்ன மாட்டிக்குது? குருவி மாட்டிக்குது. ஆமென். இப்ப நீ ஒரு வேடன் தான், நானும் ஒரு வேடன் தான். வீட்டுக்குள்ள இருக்கிற எலி பிடித்து நீ நான் என்ன வைக்கிறோம்? வைக்கிறோமா இல்லையா? வீட்டுக்குள்ள இருக்கிற எலிய வீட்டுக்குள்ள பிரச்சனையை பண்ணி அதாவது கெடுக்கிற அந்த எலியை பிடித்து என்ன பண்ற? நம்ம எப்படியாவது அடிச்சு சாவச்சு நினைச்சு என்ன பண்ற? நீ வைக்கிறியா இல்லையா? என்ன வைக்கிற? வைக்கிறியா இல்லையா? அப்ப நீயும் நானும் யாரு? நீயும் நானும் வேடன் தான். அதுக்குள்ள யார் மாட்டிக்கிறது? அதுக்கு என்ன தெரியுமா? இதுல போய் மாட்டின நம்ம செத்துருவோம்னு தெரியாது. வந்து என்ன பண்ணுது? எலியால மாட்டிக்குது. அது போல உபத்திரவம் பிசாசு மூலமாய் உலகத்தில் என்ன பண்ணப்படுது? விரிக்கப்பட்டிருக்குது. அதுல வந்து விசுவாசத்தை விட்டு விலகுகிறவர்கள் போய் என்ன பண்றாங்க? அதுல அகப்படுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன், வேத வசனத்தினாலே நீங்கள் காக்கப்படணும். ஆமென். வேதம் சொல்லுங்க, வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் அவர் உங்களை என்ன பண்ணுவாரு? தப்பிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கணும். வேடன் கண்ணியை விரிப்பான், வேடன் வலையை விரிப்பான், பிசாசு உபத்திரத்தை விரிப்பான். அதுல போய் நீ என்ன பண்ண கூடாது? தானா போய் மாட்டிக்கூடாது. தானா போய் நீ மாட்டிக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கு ஜெபம் வைக்கிறோம். தானா போய் நீ சிக்க கூடாதுதான் உனக்கு அபிஷேகத்தை வைக்கிறோம். தானா போய் நீ மாட்டிக்க கூடாதுதான் உனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வைக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளுகிற, மாட்டிக்கொள்ளுகிற படிப்பு வசனத்தை.
எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய
எந்த உபத்திரத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு எங்களுக்கு வருகிற எல்லா உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார்.
திராணி உள்ளவர்களாய் இருக்கும் எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார்.
அல்லேலூயா. இப்ப நீ எவ்வளவு உபத்திரத்தில் இருக்கிற, எவ்வளவு சோதனையை தாங்குகிற, எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிற, அப்ப யார் உனக்கு ஆறுதல் செய்யறாரு? யார் ஆறுதல் செய்யறாரு? அல்லேலூயா. உனக்குள்ள ஒரு இளைப்பாறுதலுக்குள்ள வந்துரு. நான் உபத்திரத்தில் இருக்கிறேன், நான் பிரச்சனையில் இருக்கிறேன், நான் சோதனையில் இருக்கிறேன், நிம்மதி இல்லாம இருக்கிறேன், சந்தோஷம் இல்லாம இருக்கிறேன், விடுதலை இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் எந்த நிலைமையிலும் என் தேவன் எனக்கு என்ன கொடுக்கிறாரு? எனக்கு ஆறுதல் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆத்துமாவே, நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு.
ஆமென். அதே சூழ்நிலை இருக்காத, உன் பிரச்சனையை சிந்திக்காத. உன் குடும்ப சூழ்நிலை தெரியும், உன் கஷ்டம் தெரியும், உன் பிரச்சனை தெரியும், உனக்கு விரோதமா பேசுறது தெரியும், அதையே சிந்திக்காத. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை சிந்திக்க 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 உன் மன நிம்மதி கெட்டு போயிடும். அதை யோசிக்க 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 உன் குடும்பத்தை சமாதானம் கெட்டு போயிடும். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஆத்துமாவே நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. ஆமென். திரும்பிடு, திரும்பிடு. உபத்திரத்தில் சிக்கிக் கொள்கிற அகப்படுகிற யாவருக்கும் யாவருக்கும்
யாவருக்கும் நாங்கள் ஆறுதல்
நாங்கள் ஆறுதல் செய்ய
திராணி உள்ளவராய் இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களை அவரே எங்களுக்கு
எங்களுக்கு வருகிற எல்லா உபத்திரங்களிலும் அவரே எங்களுக்கு என்ன பண்றாரு? ஆறுதல் செய்கிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் சீயோனுக்கு என்ன பண்றாரு? கர்த்தர் சீயோனுக்கு என்ன பண்றாரு? கர்த்தர் உனக்கு என்ன பண்றாரு? உபத்திரத்தில் இருக்கிறியா? உபத்திரத்தில் மாட்டிக்கிறியா? கர்த்தர் உனக்கு என்ன பண்ணுவாரு? ஆறுதல் பண்ணுவார். அல்லேலூயா. அஞ்சாம் வசனம் படிங்க, முடிப்பேன், டைம் இல்ல.
எப்படி எனில்,
எப்படி அது எப்படி விளக்குற? எப்படி எனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுது.
கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகும்போது
கைத்தறி இதுக்கு கைத்தறி கத்த பயன்படுத்து, நல்லா கைத்தறி கத்த பயன்படுத்து. யாருடைய பாடு உங்ககிட்ட பெருகுது?
பாடுகள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த செய்திலாம் வேற இடத்துக்கு போச்சுன்னா வேற மாதிரி அரங்கம் அதிரும். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ்ல போய் பேசினா 10,000 பேர் இருக்கிற இடத்துல பேசினா 10,000 பேர் எழுந்து கை தட்டுவான். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆழமான சத்தியத்தை ஜனங்களுக்கு போதிக்கிறவன் இல்லையா? நீ நிம்மதியா இருக்கிறியா? நான் கேட்கிறேன், நீ நிம்மதியா இருக்கிறியா? நான் சொல்றேன், நான் நிம்மதியா இல்லை. புரிஞ்சுக்கோ, உண்மைதானே? உண்மையா இல்லையா? நீ சந்தோஷமா இருக்கிறியா? இல்ல, ஏதாவது பாதி சந்தோஷம் பாதி என்ன இருக்குது? நிம்மதி இல்லை. இப்படித்தானே இருக்கிறா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த நிலைமையில நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க நானும் எந்த நிலைமையில இருந்தாலும் நமக்கு ஆறுதல் செய்கிறவர் அவர் தான். ஏன்னா ஏன் சொல்றாரு அவரு, இந்த மாதிரி எதுக்கு இந்த உபத்திரவம் உனக்கு இருக்குதுன்னா, எதுக்கு இந்த பிரச்சனை உனக்குன்னா, நல்லா தெளிவா புரிஞ்சுக்க. நீ எங்க போகணும்? எங்க போகணும்? கோதுமை மணி எங்க போய் சேரணும்? களஞ்சியத்துக்கு போகணும். ஆமென். போகணுமா போக கூடாதா? இல்ல இல்ல, கொஞ்ச நாள் இங்க வாழ்ந்துட்டு அப்புறமா உலகத்துக்கு போயிடுன்னு சொல்றியா? அதுக்காக கர்த்தர் நம்ம அழைக்கல. ஆமென் சொல்லு பாப்பா. முயற்சி பண்ணி முட்டி மோதி எங்க போயினா? எங்க போயினா? அவரோடு கூட போய் முகமுகமா அவரை பார்த்து என்ன ஆனந்தம். அல்லேலூயா, அல்லேலூயா.
பார்த்தவர்கள் பாக்கிய. கர்த்தர் சொன்னார், பார்த்த நீ பாக்கியவான் தான், ஆனா பார்க்காம என்ன பார்க்காம என் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள் அவர்கள் யாரு? அவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அப்போ அவர் எங்க பார்ப்போம்? போய் கண்டிப்பாக பார்ப்போம். ஆமென். அல்லேலூயா. நீர் எப்படி பட்டவரோ இயேசையா, எவ்வளவு பெரியவரோ. நீர் எப்படி பட்டவரோ இயேசையா, எவ்வளவு பெரியவரோ. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே என் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே என் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே. நீர் எப்படி பட்டவரோ இயேசையா, எவ்வளவு பெரியவரோ. நீர் எப்படி பட்டவரோ இயேசையா, எவ்வளவு பெரியவரோ. சீனாய் மலையில் இறங்கி வந்த என் சீயோன் நாயகரே, சீனாய் மலையில் இறங்கி வந்த என் சீயோன் நாயகரே, என் சிந்தையில் உம்மை நான் சிந்தித்திட என் சிரசினிலே வந்து இறங்குமே. என் சிந்தையில் உம்மை நான் சிந்தித்திட என் சிரசினிலே வந்து இறங்குமே. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே என் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே என் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே. நீர் எப்படி பட்டவரோ இயேசையா, எவ்வளவு பெரியவரோ. அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை எங்க போய் பார்க்க முடியும்? இங்கேயே பார்க்க முடியும். எங்க பார்க்க முடியும்? உனக்குள்ள அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. உனக்குள்ள அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். உன்னை தப்புவிக்கிறார், உன்னை குணமாக்குகிறார், உன் தேவைகளை சந்திக்கிறார், உன் கண்ணீரை துடைக்கிறார். ஆமென். அவர் இங்கேயே அவர் பெரியவராக இருக்கிறார் உன்னோட கூட. ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. அந்த வசனத்தை முடிச்சிருவான். 5, 6, 7 டைம் ஆயிடுச்சு, முடிச்சிருவான். எப்படி எனில்,
எப்படியெனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள்
கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல.
எங்களிடத்தில்
அல்லேலூயா. யாருடைய பாடு எங்கிட்ட பெருகுது? ஊழியக்காரன் பேசுறான். கிறிஸ்துவினுடைய பாடு யார்கிட்ட இருக்குது? என்கிட்ட பெருகுது. கிறிஸ்து பட்ட பாடுகளை போல ஊழியக்காரன் என்ன பண்ணா? பாடு அனுபவிக்கணும். அல்லேலூயா. ஊழியக்காரன் மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஜனங்களும் அந்த பாடுகளுக்கு வரணும். ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறதை போல
கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகி.
கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதல் பெருகுது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவினுடைய பாடுகள் ஊழிய பாதை சாதாரணமா கிடையாது. அல்லேலூயா. நீ ஒரு படம் பார்த்திருப்ப, சொல்றது ஒண்ணு தப்பு இல்ல, அதை லைவ்ல பாக்குறவங்க பார்க்கட்டும். எவ்வளவு நெருக்கடிகள், எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு பிரஸ் மீட், எவ்வளவு பேரு, எங்க போகணும், எங்க வர, யார் பேசுறது இதை ஒருத்தர்? எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பிரச்சனை, அதெல்லாம் பார்க்கணும். பாப்பாரு என்ன விஜய் பேசினார் இல்லையா? ஊழிய பாதனது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு அடியும் நிதானிச்சு யோசிச்சு யோசிச்சு எதை பேசினாலும் எதை செஞ்சாலும் இது சரியா இது தவறா இதை செஞ்சா கரெக்டா வருமா என்று யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா எடுத்து வைக்கிற அடி பிரச்சனை வரும் தெரியும், ஆனாலும் கிறிஸ்துவின் பாடு நம்ம கிட்ட பெருகணும் என்பதற்காக அதை தைரியமா எடுத்து வைக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா பாடு பெருகினதை போல அவரால் என்ன வருது? ஆறுதலும் கிடைக்குது. ஆமென் சொல்லு பாப்போம். ஆமென். அப்படியே உன்னை உபத்திரவப்படுத்தி விடுகிறவர் அல்ல, அந்த உபத்திரவத்திலையும் நமக்கு என்ன கொடுக்கிறார்? அவரு? ஆறுதல் தருவார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு ஆறுதல் என்ன தெரியுமா? நீங்கெல்லாம் நிறைவாய் குடும்பமா எங்க வரணும், இதுதான் எனக்கு ஆறுதல். அல்லேலூயா. நீ காணிக்க கொடுக்கிறியோ, நீ தசமபாகம் கொடுக்கிறியோ, இதற்கெல்லாம் நான் ஆசைப்படவே இல்லை, இதற்காக காத்திருக்கவே இல்லை. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஊழியத்துல நீ எப்படி வரணும்? நீ வந்துடணும். ஆமென், அல்லேலூயா. நீ மாத்திரமல்ல, உன் வீட்டார் வரணும். ஆமென் சொல்லு பாப்போம். எத்தனை பேர் வீட்டார் வரணும்னு விரும்புற? வீட்டார்னா யாரு? வீட்டார் அங்க அவர்கிட்ட பாத்தீங்கன்னா 12 பேர் தான் சீசன் தான். அவர் கூடவே எத்தனை பேர் இருந்தா? எப்பா செய்தி முடிக்கணும், வேலைக்கு போறலாங்கிறாங்க. எத்தனை பேர் கூட இருந்தாங்க? பேசி எத்தனை பேர் கூட இருந்தாங்க அவர் கூட? உங்களுக்கு தெரியல சொல்லு. 12 பேர் இயேசு கூட இருந்தாங்க. இப்ப தெரிஞ்சுக்கோ, நாளைக்கு கேட்ட பேச சொல்லு, சொல்லி கொடுத்துடல. எத்தனை பேர் கூட இருந்தாங்க? அப்பா 12 பேர் கூட இருந்தாங்க. ரைட், 12 பேர் தான் ஆம்பளை. ஆனா பல பெண்கள் என்ன பண்ணாங்க?
அல்லேலூயா. இப்படி பார்த்தா எத்தனை பேர் இருக்கிறாங்க அந்த பக்கம்? எண்ணிடலாம், 2 4 6 அப்படி என்ன பண்ணிடலாம், எண்ணிடலாம். சில பேர் தந்திரக்காரன் என்ன பண்ணிடுறான், சில பேர் தந்திரக்காரன் என்ன பண்ணிடுறான், கொண்டு போயிடுறான். நல்லா புரிஞ்சுக்கோ. ஆனா அதிகமா யாருக்கு இருக்குது? யாருக்கு அதிகமா? அப்ப யாரு வரணும் கூட? வீட்டு யார் வரணும் கூட? வீட்டார் வரணும். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சு. யார் வரணும் கூட? யார் வரணும்? இங்க பாரு, எனக்கு தெரியாது நீ என்ன பண்ணுவ எனக்கு தெரியாது. உன் கூட யார் வரணும்? உன் வீட்டார் வரணும். ஆமென் சொல்ல பாப்போம். அல்ல, ஒரு படம் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு படம் பார்த்தியா? சொன்ன நீ சிரிக்கூடாது, அது வானம். அல்லேலூயா, அல்லேலூயா. கதவை சாத்தி என்ன பண்ணினா, தலைகணி தூக்கி பாய் தூக்கி போட்டு போடா வெளியே தூக்கி விட்டு வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன் உன்னை. சபைக்கு வரலன்னா, சபைக்கு வரலன்னா வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன் உன்னை. அப்படி என்ன பண்ணினா செஞ்சு பாரு, போராடி பாரு. உபத்திரப்படுகிற எங்களுக்கு அவர் என்ன பண்றாரா? கிறிஸ்துவின் பாடுகள் எங்கிட்ட பெருகிறதை போல அவரால் எங்களுக்கு என்ன பண்ணுது? ஆறுதல் பெருகுது.
ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும்
ஆதலால் நாங்கள் உபத்திரப்பட்டாலும் அது உங்களுடைய ஆறுதலுக்கு ரட்சிப்புக்கும் ஏதுவா இருக்குது.
அது உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும்.
அல்லேலூயா. ஆமென். நான் உபத்திரப்பட்டதுனாலதான், நான் உபத்திரத்தில் வந்ததுனாலதான், எனக்கு இந்த நெருக்கம் வந்ததுனாலதான் உங்களுக்கு இந்த செய்தி வருது. கைத்திரி கத்தமை படுது. அல்லேலூயா, அல்லேலூயா. சாதாரணமா ஆவியானவர் பேச மாட்டாரு. ஆமென், அல்லேலூயா. சாதாரணமா கர்த்தர் நம்மோடு கூட வரமாட்டாரு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு சம்பவத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. நல்லா படிங்க அந்த வசனத்தை படிங்க. ஆறுதல் பெருகுகிறது.
ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும்
ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் உங்கள் ரட்சிப்புக்கும் அது ஏதுவாக இருக்கிறது.
அது உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும்
நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும்.
அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல
நாங்கள் பாடுபடுகிறதை போல
நீங்களும் பாடுபட்டு
நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதுனாலே அந்த ரட்சிப்பு.
சகிக்கிறதுனாலே அந்த ரட்சிப்பு பலன் செய்கிறது.
அல்லேலூயா. அப்ப நீங்க பாடுபட்டு என்ன பண்றீங்க? நீங்க பலவிதமான உபத்திரங்களை நீங்கள் பாடுகளாக சந்திக்கிறீங்களா இல்லையா? சந்திக்கிறே இல்லையா? வீட்டுல சந்திக்கிறே இல்லையா? பல விதமான போராட்டம் வருதே இல்லையா? பல விதமான சிக்கல் வருதே இல்லையா? அப்ப நீ பாடுபட்டு அதை சகிக்கிறதுனால கடைசி என்ன எழுதுது? அதை சகிக்கிறதுனால
இந்த ரட்சிப்பு அந்த ரட்சிப்பு பலன் செய்கிறது, பலன் செய்கிறது.
அந்த ரட்சிப்பு அல்லேலூயா. அப்ப நீ அதுல சிக்காம, அதுல வீழ்ந்து போகாம, அதுல மாட்டிக்காம, பிசாசு விரித்த உபத்திரத்தின் வலையில சிக்கிக் கொள்ளாம வந்து இங்க நிக்கிறேன்னா எதனால? எதனால? தேவ பலன். அல்லேலூயா. கர்த்தருடைய பலத்துல. ஆமென். அந்த ரட்சிப்பு உனக்கு பலன் செய்யுது. ஆமென். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை படிச்சிருவாங்க. ரோமர் ஒரே ஒரு வசனம் விளக்கத்துக்கு போல வசனத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். ரோமர் 5ஆம் அதிகாரம், ரோமர் 5ஆம் அதிகாரம் 3-4 டக்கு படிச்சு முடிக்க பார்ப்போம்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும்,
அது மாத்திரம் இல்ல, உபத்திரவம் பொறுமையை கொடுக்கணும். என்னத்தை கொடுக்கணும்? உபத்திரவம் பொறுமையா இருக்கணும். ஆமென் சொல்லு பார்ப்போம். பொறுமை வேணும். எல்லாத்துலயும் எது வேணும்? குடும்பத்துல பொறுமை வேணும். பெரியவங்க பேசுவாங்க, பொறுமை வேணும். புருஷன் பேசுவாரு, பொறுமை வேணும். ஆமென். அல்லேலூயா. குடும்பத்துல இருக்கிறவங்க பேசுவாங்க, பொறுமை வேணும். குடும்பத்துல மூத்தவங்க பேசுவாங்க, பொறுமை வேணும். ஆமென். அல்லேலூயா. சபையில ஊழியக்காரர் பேசுவாரு, பொறுமை வேணும். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் உங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம்.
பொறுமையையும், பொறுமை பரீட்சையை, பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
அல்லேலூயா. ஆமென் சொல்லு பாப்போம். ஆமென். அல்லேலூயா. உபத்திரப்படுகிற உனக்கும் எனக்கும் கர்த்தர் என்ன கொடுப்பாரு? ஆறுதல் செய்வார். அல்லேலூயா. அல்லேலூயா. உபத்திரவத்தை பொறுமையா நீ சகித்தால் பரம ராஜ்யத்துக்கு நீ போயிடுவ. ஆமென். எங்க போயிடுவ? உபத்திரவத்தை நீ சகித்தால் எங்க போயிடுவ? இல்ல சகிக்க முடியலன்னா, வழி விட்டு விலகினா எங்க போயிடுவ? அவியாத அக்கினியில மாட்டிக்குவ. ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. ஆமென். கிறிஸ்துவின் பாடு எங்களிடத்தில் பெருகிறதை போல அது உங்களிடத்தில் என்ன பண்ணுது? பெருகும். ஆமென். உபத்திரத்தை, அந்த பாடுகளை நீங்கள் பொறுமையா சகித்தால் பரலோக ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாக நீயும் நானும் என்ன பண்ணுவான்? மாற்றப்படுவோம். அல்லேலூயா. அல்லேலூயா. இப்ப இனிமேல் பிரச்சனை வந்தா, இனிமேல் கஷ்டம் வந்தா, உபத்திரம் வந்தா, சீச்சி வேணான்னு போயிடுவியா? போயிடுவியா? எங்க போக மாட்டேன்? போக மாட்டேன். என்ன பண்ணுவேன்? போக மாட்டேன். என்ன சொல்லு? என்ன நடந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, இந்த இடத்த விட்டு என்ன பண்ண மாட்டேன்? நவரவே மாட்டேன். என்ன சொல்ல மாட்டேன்? விலகவே மாட்டேன். அல்லேலூயா. அல்லேலூயா. இயேசு சொன்னாரு, இப்படித்தான் நான் பேசுவேன், இது பிதா எனக்கு கொடுத்த வார்த்தை, இது சத்தியமா இருக்கும், இதை கேட்க உங்களுக்கு மனது இருந்தால் கேளு, இதை கேட்க விருப்பம் இல்லையா இப்பவே கிளம்பிடுனாரு. ஆமென். அல்லேலூயா. அப்ப உபதேசத்தில் நிலைத்திருந்தால், கிறிஸ்துவின் பிரமாணத்தில் நிலைத்திருந்தால், உபத்திரவத்தை பாடுகளை சகித்தால் பரமராஜ்யம் நமக்கு உண்டு. ஆமென் சொல்லுவாங்க. அல்லேலூயா.
இந்த வழி நல்லது. ஆமென். அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருப்பார். மீதியை நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். இன்னொரு செய்தி உங்களுக்கு பெண்டிங்ல இருக்குது, ஆவியை குறித்த செய்தி. தொடர்ந்து அதை அப்புறம் பார்ப்போம். முதல்ல இதை நம்ம கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.